வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் வழங்குவது உங்கள் SSTAMILNEWS. Sri Angala Parameswari Amman ஆலயத்தில் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. மாதவரம் தொகுதி சோழவரம் ஒன்றியம் பாடியநல்லூர் ஊராட்சி ஈஸ்வரன் கோவில் தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மன், கருமாரி அம்மன், பெரியாயி, மதுரவீரன், பவானி அம்மன், வராகி அம்மன் ஆகிய தெய்வங்களுக்கு ஜீர்ணோத்தார அஷ்டபந்த மகா கும்பாபிஷேகம் விழா ஆலய நிர்வாகிகள் துரை, ரமணி, ராமமூர்த்தி, வரலட்சுமி, சூர்யா, உமாபதி மற்றும் கிராம பொதுமக்கள் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் விக்னேஸ்வர பூஜை, வடுக பூஜை, கன்னியா பூஜை, சுமங்கலி பூஜை, தம்பதி பூஜை, கஜ பூஜை, கணபதி ஹோமம், நவகிரகம் ஹோமம், அஷ்டலக்ஷ்மி ஹோமம், வாஸ்து சாந்தி, பிரவேசவல்லி, கும்ப அலங்காரம், நாடி சந்தனம், பூர்ணாகதி உட்பட 3 கால யாகசாலை பூஜைகள் போன்ற பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் யாகசாலையில் சிறப்பு பூஜைகள் செய்த கலசங்களை மேலத்தாளத்துடன் கொண்டு வந்து பத்மநாபன் ஐயங்கார் குழுவினர்கள் விமானம் மற்றும் அங்காள பரமேஸ்வரி அம்மன், கருமாரி அம்மன், பெரியாயி, ஸ்ரீ மதுரவீரன், பவானி அம்மன், வராகி அம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் செய்து வைத்தனர். பின்னர் தீபாராதனை காண்பித்து பக்தர்களுக்கு மீது புனித நீர் தெளித்தனர். இதனைத் தொடர்ந்து அம்மன் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தூப தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. விழாவிற்கு ஆலய பொறுப்பாளர்கள், சுற்று வட்டார பக்தர்கள், கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். முடிவில் ஆலயம் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
Yeah.